உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
என்றும் முதன்மையாக பலவரும் ராஜயோகம் பெற்றவரும் எதிரே கலங்கடிக்கும் சிம்மப்பயம் போன்றவரும் அனைவரும் ஆதரிக்கும் ஆகசமான சக்தி படவை என்று ராஜா எதிலும் முதன்மையாக வளவரும் பேரரசா வளவரும் தன்மை போல் மற்றவர் நேசிக்கும் தாயுள்ள படத்த சிம்மத்து உதித்த சிங்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திரராசி நெருப்பு ராசி ஒளி ராசி 18 சித்தர்களை அருளாசி பெற்றது ஸ்ரீ ராமதேவர் சித்தரை அருளாசி அதிகம் பெற்ற ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில் ஒரு குழந்தை முற்பிறவியில் நல்ல தவம் நல்ல கர்மா இருந்தால் மட்டும்தான் இப்பிறவியில் அது அவதாரம் செய்ய முடியும். அப்படி அளவு பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி சிம்ம ராசி. ஏனெனில் ஆண்டாள் தேவி அவதாரம் செய்த ராசி, சமயபுரத்தா அருளா அவதரித்த ராசி, ராமதேவர் சித்தர் அருளாசி பெற்ற ராசி, விநாயகப் பெருமானி அருளாரும் ஆஞ்சநேய பெருமான் அனுக்கிரகமும் ஏன் மகாதேவன் சிவபெருமானின் அனுக்கிரகமும் முருகப்பெருமானின் பேருள் பெற்ற பெருமை மிகுந்த மிகவும் சூட்சம் நிறைந்த கலியுகத்தில் அற்புதம் பெறும் ஆற்ற பெறும் முதல் தரமான ராஜயோகத்தை பெறும் ராசி ஸ்திர ராசிகளில் சிம்ம ராசி ஒன்று. அந்த வகையில் இந்த சிம்ம ராசியில் மகம், மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார் என்பது ஒரு பொது விதி. பொதுவாகவே மகம் நட்சத்திரத்தின் தேவதை காரக கிரகம் கேது பகவான் என்றாலும் ஞானக்காரகன் என்றாலும் இந்த கிரகத்தை இயக்குவது சுக்கிரன் தான். ஏனெனில் இந்த மகம் நட்சத்திரத்தில் அதிதேவதை அதிர்ஷ்ட சேவதை இந்த கலியுகத்தில் சுக்கிர பகவானாக சுகீர்த்தி தேவியாக கருதப்படுகிறது. சுக்கிரபகவானின் மனைவியாக சுகீர்த்தி தேவி. இவர்கள் வாழ்க்கையில் உயர்நிலை அடைய, உயர்ந்த ஸ்தானத்தை அடைய இவர்கள் பசுமாட்டிற்கு அடிக்கடி அகத்திக்கீரை, வாழைப்பழம், இனிப்பு பதார்த்தம், பொங்கல் குடித்து வழிபட வேண்டும். பசுமாட்டை தொட்டு தொட்டு வணங்க வேண்டும். காமதேனுவை வழிபட வேண்டும். இது நிதர்சனமான உண்மை. மேலும் இவர்கள் ஒரு வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 to 6க்குள் விஸ்வரூப தரிசனத்தில் ஸ்ரீரங்கம் சென்று அங்குள்ள விஸ்வரூப தரிசனத்தில் இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும், மகம் 1ஆம் மகம், 2ஆம் மகம், 3ஆம் மகம், 4ஆம் நட்சத்திரம் அவதாரம் செய்திருந்தாலும் சரி, மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும் ஸ்ரீரங்கத்தில் சுக்கிர பகவானுடைய திருப்பாதத்தை கண்டு கழிக்க வேண்டும். அப்படி ஒரு திருப்பாதத்தை கண்டுக்கல ஒரு மனமகிழ்ந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகபோகத்தை, உலக மண்ணுலக ஆசையை, விண்ணுலக ஆசையை, பொன்னுலக ஆசையை தீர்த்து வைத்து உங்களை குபேரபுரியா ஆக்குவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது. இப்படிப்பட்டவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வாய்ப்பு இருந்தால் ஸ்ரீரங்கம் சென்று வரலாம். ஸ்ரீரங்கம் சென்று வர முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிரகோரையை, இரவு 8 to 9 சுக்கிரகோரைக்கு வீட்டில் சுக்கிர பகவான் மந்திரமான ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கல்ய தேவதே சௌபாகிய லட்சுமி மமோபாத்த சௌபாகியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாஹா என்ற சுலோகத்தை 108 முறை ஒரு லட்டு நைவேத்தியமாக சுக்கிர பகவான் மகாலட்சுமி படத்திற்கு முன்பு வைத்து இந்த லட்டை இவர்கள் சாப்பிட்டு வர வேண்டும். இப்படி சாப்பிட்டு வரும்பொழுது 52 வாரங்களுக்கு இவர் பொன்னாபரண யோகம் கொடுத்து புதையல் யோகம் பெற்று இவர்கள் குபேரனாய் வருவது திண்ணம். இதை எவர்களும் தடுக்க முடியாது. மேலும் இவர்கள் யோகம் விருத்தடைய சுக்கிர பகவான் ஸ்தலமான திருக்கஞ்சனூர், கும்பகோணம் திருக்கஞ்சனூர் ஒரு வெள்ளிக்கிழமை சென்று சுக்கிர பகவானுக்கு பட்டாடை சாத்தி சுக்கிர பகவானை வழிபட்டு ஓம் தத்புருஷா வித்மகே ஓம் தனுக ஓ தத்புரு வக்தன்னோ தந்திபுர சோதயாதி என்ற மந்திரத்தை சொல்லி சுக்கிர பகவானை ஓம் அச்வத் வஜா விஸ்மகே தனுகஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிரபிர சோதயாத் என்ற சுலோகத்தை இவர்கள் 9 முறை சொல்லி சுக்கிர பகவானின் சுகீர்த்தி தேவியை முழுமையாக வழிபடும் போது இவர்கள் மிக பெரும் யோகத்தை பெறுவார்கள். மேலும் சுக்கிர பகவான் யோகமான கருடாழ்வாரை பிடித்து கொள்ள வேண்டும். ஸ்ரீரங்கம் சென்றால் அந்த பெரிய கருடாழ்வாரை உங்களை அஷ்டநாகர் வழிபட்டு கருடாழ்வாரை முழுமையாக பிடிக்கும்போது சுக்கிர பகவான் அருட்கடாட்சம் அதிகங்கள் கிடைத்து நீங்கள் பூமியில் மிகவும் புதைபொருள் யோகத்தையும் மறைபொருள் யோகத்தையும் யோக தனயோகத்தையும் சிம்மராசியில் மக நட்சத்திரம் பெறுவது உண்மை. ஏனெனில் உங்களுக்கு 3 கூடிய முயற்சிஸ்தானாதிபதியாகவும் 10 கூடிய ஜீவனாபதியாக வருவது சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானே உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதையாக மகம் நட்சத்திரத்துக்கு வரும்பொழுது இவர் சுக்கிரனை பிடித்து கொண்டு தினந்தோறும் இனிப்பு பதார்த்தம் லட்டு அல்லது குலோப்ஜாம் அல்லது இனிப்பு தினந்தோறும் சாப்பிட்டு சுக்கிரனை மனதார துதித்து வரும்பொழுது ஓம் சுக்கிர பகவானை போற்றி என்று தினந்தோறும் துதித்து வரும்பொழுது சுக்கிர பகவான் உங்கள் மனம் குளிர்ந்து பொன்னாபரண யோகத்தையும் மண்ணாபரண யோகத்தையும் குபேர யோகத்தையும் அருள் யோகத்தையும் மெகா குபேர தனயோகத்தையும் கொடுத்து இப்பூமியில் உங்களை குபேரனை வள வைப்பது மகம் நட்சத்திரக்காரர்கள் சுக்கிர பகவானே. அதனால் பிரியமானவர்கள் சுக்கிர பகவானே சுகித்தி தேவியும் பிடித்து கடால் வரை பிரித்து மனதார துய்த்து பசுமாட்டையும் நினைத்து கொண்டு காமதேவியும் நினைத்து கொண்டு இந்த அருள் கடாட்சத்தை நீங்கள் பெறும் பொழுது கோடா கோடியாய் நீங்கள் சுகமும் பொருளும் பொன்னும் பலம் பெற்று இன்று மட்டுமல்லாமல் ஆயுள் முழுவதும் நீங்கள் மிக பெரும் தனவந்தராய் வருவது உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மகன் நட்சத்திர அவதார அவசியம் வெள்ளிக்கிழமை யாருக்கும் உங்கள் கையால் ஒரு ரூபாய் கொடுத்தானோ கொடுக்கக்கூடாது. அந்த வெள்ளிக்கிழமை லட்சுமிக்குரியது, அது உங்களுக்குரிய வாழ்வாதாரத்துக்குரியது. அன்றைய நாள் இங்கே கொடுக்கும் யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டாம், மற்ற நாள் கொடுங்க. அந்த வெள்ளிக்கிழமை லட்சுமிக்குரிய நாளாக பயன்படுத்தி கொண்டு அன்றைய நாளை நல்ல நகை சந்தோஷமான நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. வாழ்வில் பொன்னாபுரம் யோகமும் மண்ணாபுரம் யோகம் குபேரனாய் ஒவ்வொரு நாளும் மகன் நட்சத்திரம் வருவது உண்மை, உண்மை, உண்மை.